வணக்கம். புதன் பெயர்ச்சி அப்படின்றதுல பண வரவு பெருகும் ராசி யாருக்கு இருக்குது? இவங்களுக்கு தாங்க ஒரு மகத்தான நன்மை நடக்க போகுது. அந்த மாதிரியான ஒரு வீடியோ பதிவு தான். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ புதன் அப்படின்னு வச்சோன்னே தொழில், புகழ், ஒரு செல்வ செழிப்பு அப்படின்ற ஒரு யோகா அமைப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு அந்த ஒரு விஷயம் வந்து அந்த புத பகவானுக்கு இருக்குங்க. அப்போ அந்த புத பகவான் ஒரு வக்ர பெயர்ச்சியிலையும் வரப்போகிறாரு. புதனோட ஒரு பெயர்ச்சி அப்படின்றது பல பேருக்கு வாழ்க்கையில் தொழிலில் முன்னேற்றத்தை ஏற்படுத்த போகுது. ஒரு சமூகத்தில் புகழ் அப்படின்றதுக்கு வழிவகுக்க போகுது. மன அழுத்தங்கள் குறைந்து புதிய நம்பிக்கை உருவாக போகுது. அப்போ எந்தெந்த ராசிக்கு இந்த ஒரு யோக அமைப்பு புதனால் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ரிஷப ராசி அன்பர்களே, ஒரு வெற்றி அப்படின்றது கிடைச்சிருமா இல்லையா அப்படின்னு ஒரு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கீங்களா? கண்டிப்பாக இந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்க போகுது. வணிகத்தில் ஒரு லாபம், வியாபாரத்தில் லாபம் இருக்க போகுது. அப்போ அதுக்கான ஒரு சந்தர்ப்பங்களும் தேடி உங்களுக்கு வரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குங்க. டோட்டலாக மன நிம்மதியோடு இருக்கக்கூடிய இந்த ஒரு புதனோட பயிற்சி காலங்கள் உங்களுக்கு யோகத்தை கொடுக்க போகுதுங்க. கன்னி ராசி அன்பர்களே, கன்னி ராசிக்கு கண்டிப்பாக நிதி நிலையில் நல்ல லாபம் பெருக போகுது. கன்னி ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டமான காலமாகவும் இருக்க போகுதுங்க. தொட்டது தொடங்க போகுது. அப்போ ஒரு வணிகம் அப்படின்றதுல வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு வந்து சேரப்போகுது. அதன் மூலம் பண வரவு உயரும். உடலில் ஆரோக்கியம் அப்படின்றது குறைபாடு இருந்தால் நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. மனதில் மகிழ்ச்சி, சந்தோஷம், குதூகலம் எல்லாமே உங்களுக்கு யோக வாய்ப்புகளை கன்னி ராசிக்கும் நல்லாவே யோகமாக இருக்க போகுதுங்க. மகர ராசி அன்பர்களே, மகர ராசிக்கு முழுமையான முன்னேற்றம் உங்களுக்கு இருக்குது. மகர ராசிக்காரங்க எந்த துறையில் நீங்கள் இருக்கீங்களோ அந்த துறையில் ஒரு ஜெயித்து வெற்றி அப்படின்றத அடைவீங்க. மாணவ மாணவியர் படிப்பில் கண்டிப்பாக நம்பிக்கை ஏற்படும், நல்ல ரிசல்ட்டும் உங்களுக்கு கிடைக்கும். வாழ்வில் உங்களுக்கு கண்டிப்பாக வளர்ச்சி மேல் வளர்ச்சி இருக்க போகுதுங்க இந்த ஒரு புத பகவானோட சஞ்சார பயிற்சி காலங்கள். துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசிக்கு ஒரு தடைகள் பிரச்சனை அப்படின்ற மாதிரி ஏதாவது இருந்தால் அந்த தடைகள் எல்லாம் நீங்கள் போகுது. உங்களோட கேட்வே எல்லாம் திறந்துச்சுங்க. இனிமே உங்களோட இஷ்டம் போல் நீங்கள் மனதில் எண்ணிய காரியங்களை எல்லாம் சாதிக்கலாம். தொட்டது துலங்கும். அப்போ புதிய வாய்ப்புகளும் உங்களுக்கு தேடி வரும். வெற்றியும் காண போகிறீங்க.
வாழ்க்கை பாதை நீங்கள் அமைத்த மாதிரி ஒரு சீரான பாதை கிடைக்க போகுதுங்க. அதன் மூலம் கண்டிப்பாக தொழில் வேலையை விரிவுபடுத்துவீங்க. அதன் மூலம் லாபம் வருமானம் இருக்கும், ஆன்மீக பயணங்கள் இருக்கும், நல்ல ஒரு யோக அமைப்புகள் கண்டிப்பாக நல்லாவே இருக்குங்க. அப்போ இந்த புத பகவானோட ஒரு விஷயங்கள் தொழில், வருமானம், நீதி, ஒரு பேர் புகழ், குடும்பத்தில் சந்தோஷம், மன மகிழ்ச்சி, மன அழுத்தங்கள்லேருந்து விடுபடுறது, இந்த மாதிரியான ஒரு நல்ல விஷயங்களை புத பகவான் இந்த பயிற்சி காலங்களில் உங்களுக்கு ஒரு சிம்மம், சிம்மத்துலேருந்து கடகம், கடகத்துலேருந்து மறுபடியும் சிம்மம், இந்த மாதிரியான ஒரு பயிற்சி அமைப்புகளில் நல்ல யோகங்களை கொடுக்கக்கூடியது எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம பார்த்தோம். இது போல் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, வீடியோஸ்க்கு லைக் பண்ணுங்கள், ஏதாவது தகவல்கள் வேணும்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். சுயஜாதகம் பார்க்க நம்மளோட சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க.